ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிவரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ நிவின் வீட்டில் தான் எல்லாரும் ஸ்டே பண்ணிகிட்டு இருக்காங்க. 2 நாளில் எங்கள் குமரன் வந்து நல்ல ஒரு வீடு பார்த்துடுறாரு. எல்லாருமே ஷிஃப்ட் ஆகி போகும்போது இங்கே நிவின் சொல்கிறாரு, ஏன் நான் இங்கேயே இருங்களேன் எல்லாரும், நீங்கள் போகிறது எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது, அம்மா மட்டும் இல்லைன்னா உங்களை நான் இங்கேயே தங்க வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, இல்லைப்பா இந்த உதவியை நீங்கள் செஞ்சதே பெரிய விஷயந்தான், அது சரிப்பட்டு வராது, நாங்கள் எங்கே இருக்கிறதுனா அது எங்களோட மரியாதையை நாங்கள் காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறோம், அதனால நாங்கள் இங்கே இருக்கலை. ஏன் அம்மா எதுவும் உங்களை சொன்னாங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை உங்கள் அம்மா எதுவும் சொல்லலை, இருந்தாலும் நாங்கள் இந்த வீட்டில் வந்து தங்கக்கூடாது, அதுதான் எங்களுக்கு நல்லது, இல்லை நாங்கள் அந்த வீட்டுக்கே போயிடுறோம், தனியாகவே நாங்கள் போயிடுறோம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. உடனே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தனி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து நிறையா வந்து வாடகை வீடு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து இங்கே சாரதா வீட்டில் எல்லார்கிட்டையும் பேசுகிறாங்க, நல்லா பேசுகிறாங்க. நீங்கள் தான் புதுசாக குடி வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரவங்க ரொம்பவே நல்லா பேசுகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க வீட்டில் வந்து ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணு மட்டும் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அடிக்கடி வந்து எங்கேயோ வெளியே போயிட்டு போயிட்டு வருது. இது வந்து காவேரியுமே நோட் பண்ணுறாங்க. ஜஸ்ட்டு வெளியே வந்து வீட்டை விட்டு வரும்போது அந்த பொண்ணு யதார்த்தமாக காவேரியை பார்த்துட்டு உங்கள் பேர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவங்களுமே இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாங்க. நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க, ஆஃபீஸ் போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒர்க் பண்ணுற ஆஃபீஸையும் லொக்கேஷன் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசி க்ளோஸ் ஆயிடுறாங்க. அடிக்கடி அவங்க வரும்போது கொள்ளும் போதெல்லாம் இங்கே காவேரி வெளியே நிற்கிறத பார்த்துட்டு, சோகமாக நிற்கிறத பார்த்துட்டு, ஆமாம் நீங்கள் எதுக்கு எப்போ பார்த்தாலும் வெளியவே எதையோ பறி கொடுத்த மாதிரி நின்றுட்டு இருக்கீங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ஜாலியாக இருக்காங்க, ஆனால் உங்களை நான் அடிக்கடி பார்க்குறேன், நீங்கள் மட்டும் எப்போ பார்த்தாலும் எதையும் நினச்சி யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரியும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் சும்மாவே இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் ஒரு மாதிரி இருக்குது, அப்போ இதுக்கு முன்னாடி எதுவும் ஒர்க் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரி ஆமாம் நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி அதை பற்றி நான் பேச விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி சரி அதை பற்றி நீங்கள் பேச வேணாம், இப்போ ஏதாவது வேலைக்கு போகணுங்கிற ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் சும்மாவே இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னமோ நான் வீட்டுக்கு எதுவுமே கொடுக்காம தண்டமாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே அவங்க ஃப்ரெண்டும் இப்போ என்ன உங்களுக்கு ஏதாவது வேலை கிடைக்கணும் அதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படி கிடைச்சா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி சொல்கிறாங்க. நான் வீட்டுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், நீங்கள் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ் எந்த மாதிரி ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அவங்களும் அந்த மாதிரி விஜயோட ஆஃபீஸ் மாதிரியே தான் அவங்களும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சைட்லாம் நாங்கள் முடிச்சு கொடுப்போம், வீடு கட்டுறவங்களுக்குலாம் வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம் அந்த அந்த மாதிரி சொல்லவும் இங்கே காவேரிக்கு நானுமே இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணேன் ஆல்ரெடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ஏதாவது இருக்கா, அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நானே உங்களுக்கு வேலை வாங்கி தந்துடுவேன், எங்கள் ஓனர் ரொம்ப நல்லவர் தான், நீங்கள் வந்து இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்ல, அந்த மாதிரி எதுவும் என்கிட்ட இல்லையே, அது திடீர்னு அந்த ஆஃபீஸை விட்டு நின்றதுனால திரும்ப போய் அங்கே வாங்க முடியாது. ஓ அப்படியா, வேறு எதுவும் பிரச்சனை இல்லையே அந்த ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சேச்சா அப்படிலாம் எதுவுமே இல்லை, அப்போ அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் ஒரு நாள் இன்டர்வியூ வேணால் வைக்கும் போது வாங்க, நான் சார்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எங்கள் காவேரியுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் இந்த ஹெல்ப் மட்டும் எனக்கு பண்ணிட்டீங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருப்பேன். ஹலோ உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? காவேரி தானே? நான் என்னமோ உங்களோட ஜென்ரேஷனாக தான் இருப்பேன், என்னமோ நான் எப்பயோ பிறந்த மாதிரி என்னைய நீங்கள் வாங்கன்னு சொல்லலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஜாலியாக பேசுகிறாங்கங்க. காவேரிக்கும் ரொம்பவே பிடிச்சி போச்சு. காவேரியை வந்து அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. என்னன்னு தெரியல, உங்களை பார்த்த அன்னைக்குலேருந்தே உங்களோட பேசணும் போல் எனக்கு தோணுச்சு. ஏன் நான் அவ்வளோ சீக்கிரம்லாம் யார்கிட்டையும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே காவேரி நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கண்டுபிடிச்சிட்டிங்களா? நான் எல்லாருக்கிட்டையுமே ஈஸியாக ஜெல்லாயிருவேங்க, அதாங்க உங்களை பார்த்தோன்னே எனக்கு பேசணுன்னு தோணுச்சு, நீங்களே வந்து என்கிட்ட பேசிட்டீங்க. சரி நான் உங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங்கே ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க ஆஃபீஸ்க்கு. ஈவினிங் வந்தோன்னே இங்கே காவேரி கூப்பிட்றாங்க. ஏங்க நீங்கள் ரொம்ப லக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி என்ன என்ன லக்கி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏங்க எப்போவுமே எங்கள் ஆஃபீஸில் இன்டர்வியூ அடிக்கடிலாம் வைக்க மாட்டாங்க, ஆனால் இந்த மந்த் மட்டும் 2 டைம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேட்டை சொல்ல ரொம்ப சந்தோஷம், நான் வந்து அட்டன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் உங்களுக்கு வேலை கிடைக்கிறது சந்தேகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது வேலை கிடைக்கிறது சந்தேகமா, என்ன சொல்கிறீங்க? இல்லை எங்கள் ஆஃபீஸில் எப்போதுமே வந்து ஓனர் தான் வந்து செலக்ட் பண்ணுவார், ஆனால் இந்த டைம் வந்து அவர் கொஞ்சம் வெளியே போகிறதுனால அவங்க ஃப்ரெண்டு வரதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஃப்ரெண்டு வரதா சொல்லியிருக்காங்களா, என்ன சொல்கிறீங்க? ஃப்ரெண்டு தான் வந்து இது பண்ணுவாரா? சரி அதனால என்ன இருக்குது? இல்லை அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அதனால தான். அவர் ரொம்ப மற்ற விஷயத்தில் ஜாலியான டைப்பு தான், ஆனால் இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு இன்டர்வியூக்கு அவர் தான் செலக்ட் பண்ணார், ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு கொஸ்டின்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறையா பேர் சொன்னாங்க. உங்கள் பேட் லக் பாருங்கள், எப்போதும் எங்கள் ஓனர் தான் வந்து செலக்ட் பண்ணுவார், அவர் செலக்ட் பண்ணால் கூட நான் ஏதாவது சொல்லி இது பண்ணிடுவேன், ஆனால் இவர் அவரோட ஃப்ரெண்டு வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்ட்டு தான், அவர் அப்படிலாம் சொல்லி நம்ம இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்ல, சரி அதில் பரவாயில்ல, கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி இந்த கான்ஃபிடென்ட் தான் வேணும், சரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆயிருங்க, என்ன எந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்கன்னு தெரியும்ல? தெரியும், ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ண ஆஃபீஸில் ஏற்கனவே இந்த மாதிரிலாம் நான் அட்டன் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை நான் அட்டன் பண்ணலை, இந்த மாதிரி இன்டர்வியூ எடுக்கும்போது நான் பக்கத்தில் இருந்து கொஸ்டின்ஸ்லாம் எந்த மாதிரி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன், அதனால கொஞ்சம் எனக்கு தெரியும் அதை பற்றி. ஓ அப்படியா, சரி சரி, அப்போ நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, நான் சொல்கிற டேட் கண்டிப்பாக வந்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அந்த ஃப்ரெண்டோட ரொம்பவே க்ளோஸ் ஆயிடுறாங்க. ஒரு 4-5 நாளில் திரும்ப வந்து இங்கே ஆஃபீஸ்க்கு வந்து இன்டர்வியூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரிட்ட சொல்ல, காவேரியுமே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையாடி, நீ போக வேணாம் அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே காவேரியோட அம்மா, இப்போ நீ வெளியே கிளம்பி போயிட்டேன்னா அந்த பையன் கண்டிப்பாக உன்னை விடுவான்னு நினைக்கிறியா? உன்கிட்ட வந்து பேசலாம் ட்ரை பண்ண மாட்டானா? இப்போ தான் நீ ஒழுங்காக இருக்க, இதெல்லாம் வேணான்னு தோணுது எனக்கு, இது தேவையில்லாத வேலை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. அம்மா அவர் இப்படி என்னிட்ட வந்து பேசுவாருங்கிறதுக்காக நான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே இங்கே கங்காவுமே, அம்மா நீ என்ன பேசிகிட்டு இருக்க, அவளை இப்படியே வீட்டுக்குள்ளேயே இருக்க சொல்கிறியா, அவளுக்கு பைத்தியம் பிடிக்காதா? பைத்தியம் பிடிக்காதாவா? அவள் பார்த்த வேலை அப்படி, அவள் கொஞ்ச நாளைக்கு வெளியே போகாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு படுது. எனக்கு என்னமோ நான் சொல்கிறத சொல்லிட்டேன், ஆனால் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு வந்து நின்றா அப்புறம் உங்க எல்லாரையும் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, உங்களுக்காக தான் நான் இங்கே இருக்க சம்மதிச்சிருக்கேன், அப்புறம் இங்கே நீங்கள் இருக்கவே முடியாது, எல்லாரும் கிளம்பி கொடைக்கானல் போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. உடனே எங்கள் பாட்டி வந்து, ஏ என்ன சும்மா சும்மா அவளுங்களை மிரட்டிக்கிட்டு இருக்க, அதுக்காக காவேரியை வந்து வீட்டுக்குள்ளேயே நீ வச்சுட்ருக்கலாம்னு நினைக்கிறியா? ஏற்கனவே இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது, அதுக்காக இப்படி என்னை வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சி வைக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் அவள் போயிட்டு வரட்டும், அவள் என்ன ஆஃபீஸ்க்கு தானே வேலை பார்க்க போகிறா, அப்படி அந்த பையன் வந்தால் இவளுக்கு ஃபேஸ் பண்ண தெரியாதா? அதெல்லாம் அவள் பார்த்துக்கிருவா. இங்கே பாரும்மா காவேரி, உன்னை நம்பி தான் நாங்கள் வெளியே அனுப்புகிறோம், போய் வெளியே போய் அந்த பையன்கிட்ட பேசணும் கொள்ளணும்னா நீ நினச்சிட்டு இருக்காத, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இவ தானே, இவ பேசாமல் எப்படி இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா கேட்க உடனே எங்கள் காவேரி, அம்மா என்னைய நம்புமா, நான் கண்டிப்பாக ஒழுங்காக போயிட்டு ஒழுங்காக தான் வருவேன், உனக்கு எந்த பிரச்சனையும் என்னால் இனிமேல் வராது, என்னால் நிறையா பிரச்சனையை நீ பார்த்துட்ட, இனிமேல் என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, போதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே சாரதாவும் கம்முன்னு பேசாமல் இருக்க அந்த ஃப்ரெண்டு வந்துடுறாங்க. என்ன காவேரி கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே சாரதா அம்மாவும் இவங்க ஆஃபீஸ்க்கு தான் நீ போறியாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம்மா, சரி இவளை பார்த்து கொஞ்சம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே அந்த பொண்ணு சொல்கிறாங்க, அதெல்லாம் உங்கள் பொண்ணை நான் பார்த்து சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன். என்ன காவேரி நீ இவ்வளோ வாய் பேசுகிற, ஆனால் உங்கள் அம்மா உன்னைய வெளியே அனுப்ப இவ்வளோ பயப்படுறாங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறாங்க. உடனே இங்கே சாரதா வாயை திறந்து சொல்ல போகிறாங்க இவ பண்ண காரியம் அப்படின்னு. உடனே எங்கள் கங்கா முந்திக்கிட்டு, இல்லை காவேரிக்கு சென்னையில் யாரையுமே தெரியாது அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், காவேரி இப்போ இருந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க, அதனால் நான் எப்போவும் அவங்கள விடாமல் பக்கத்துலேயே தான் இருப்பேன், அதனால் நீங்கள் பயப்படவே வேணாம். இல்லை இந்த மாதிரி வெளியில் அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா, என்ன உங்கள் வீட்டில் உன்னைய வெளியே விடுறதுக்கே இவ்வளோ பயப்படுறாங்க அப்படின்னு கேட்க உடனே என்னமோ கல்யாணம் ஆனாத பொண்ணு நானே வந்து இவ்வளோ ஃப்ரீடமாக இருக்கேன், நீ மேரேஜ் ஆன மாதிரி தான் உன்னைய பார்த்தா தெரியுது, கழுத்தில் அந்த செயின்லாம் போட்டிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல காவேரி அப்படியே பார்க்குறாங்க. உன் லைஃப்பில் எதுவும் ப்ராப்ளமா, நீ இந்த மாதிரி எதையாவது கேட்டாலே பேசாமல் அமைதியாயிடுற அப்படின்னு சொல்ல இங்கே காவேரி ஒன்றுமே பேசாமல் இருக்காங்க. நீ சொல்கிறதா இருந்தால் சொல்லலாம், இல்லை இப்போ தானே என்னோட பழகவே ஆரம்பிச்சிருக்க, அதனால எதுக்கு இதையெல்லாம் சொல்லணும்னு நினச்சினா வேணாம் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி சச்சா அப்படிலாம் இல்லை, உன்னை எனக்கு இப்போ தான் நான் உன்னோட பழகுனாலும் ஏதோ ரொம்ப வருஷம் பழகுன மாதிரி தான் எனக்கே தோணுது, அதனால நீ அப்படிலாம் நினைக்காத, நான் நேரம் வரும்போது நான் உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறேனே ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே அந்த ஃப்ரெண்டும் இல்லை பரவாயில்ல பரவாயில்ல நீ எதுவும் நினச்சிக்காத, சும்மா கேட்கணும்னு தோணுச்சு, இல்லை உன்னை இவ்வளவு கண்ட்ரோலாக வச்சுருக்காங்களே, நீ மேரேஜ் தான் ஆயிடுச்சு ஏன் அப்படின்னு தான், சரி அதெல்லாம் விடு, சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி இங்கே ஆஃபீஸ் போகிறாங்க. இங்கே ஆஃபீஸ் போனால் நிறையா பேர் வெயிட் பண்ணுறாங்க இன்டர்வியூக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடியே அந்த பாஸோட வந்து ஃப்ரெண்டு வந்துட்டதா வந்து சொல்கிறாங்க. அவர் உள்ளே தான் இருக்காராம், யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் சொன்னனே எங்கள் ஓனரோட ஃப்ரெண்டு இன்டர்வியூ எடுக்கிறாரே அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஓகே ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு வந்து போய் அங்கே போய் உட்காந்துடுறாங்க. இங்கே காவேரியை கூப்பிட்றாங்க. காவேரியை கூப்பிட்டா உள்ளே போனால் இங்கே உட்காந்துருக்கிறது வேறு யாரும் இல்லை, விஜய். விஜய் பார்த்த உடனே இங்கே காவேரிக்கு பயங்கர ஷாக் ஆகிருது. காவேரி அப்படியே டோர்கிட்டயே நின்றுட்டு அதிர்ச்சியாக நிற்க, உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே அப்படியே எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சோன்னா பக்கத்தில் வேற ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன சார் நீங்கள் ஏன் எந்திரிக்கிறீங்க, அவங்க உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே அந்த அப்படி சொல்கிறவர் யாருன்னா ஆஃபீஸில் ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஆள். வாங்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே கூப்பிட்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா காவேரி போய் உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் இன்டர்வியூ பண்ணுறதுக்கா, ஐயோ கடவுளே, அம்மா வரும்போதே சொல்லி விட்டுச்சு யார் மூஞ்சில் முழிக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தோமோ இவர் மூஞ்சிலே முழிக்க வேண்டியதாக இருக்கேன்னு. உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு. ஓ, இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்காக மேடம் கிளம்பி வந்திருக்கீங்களா, அதான் நான் மேடம்னால் ஒரு 2 நாள் கூட வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது, இத்தனை நாளாக எப்படா வீட்டில் இருந்தான்னு தான் நானே யோசித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து காவேரியை பார்த்துட்டே இருக்காரு. என்ன சார் என்ன ஏதாவது கேளுங்க, இப்படி அவங்களே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே டக்குன்னு அந்த கனவு லோகத்துலேருந்து வந்த மாதிரி இது பண்ணி விட்டுட்டு உங்கள் நேம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி கேட்க, எங்கள் காவேரியும் வந்து இவரை தெரியாத மாதிரியே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஓ காவேரி ரிவர் நேம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து சொல்ல, உடனே எங்கள் சார் வந்து இந்த பக்கத்தில் இருக்கிறவர் சிரிக்கிறாரு. என்ன சார் காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்ல, இல்லை சார் இந்த நேமு பாருங்களேன், இதுவரை நான் கேள்விப்படாத பேர் மாதிரி இருக்கா, அதனால தான் அப்படின்னு. நீங்கள் எப்போவுமே இப்படிலாம் ஜோக்கெலாம் பண்ண மாட்டீங்களே, இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் உள்ளவர் கேட்க, உடனே அவருக்கு ஏதோ ஒரு ஃபோன் வர வெளியே போயிடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் காவேரிட்ட, என்ன காவேரி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் காவேரி நீங்கள் தான் அந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்து வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைலை தூக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. என்ன மேடம் இப்படி எந்திரிக்கிட்டு இருக்கீங்க, நான் கொஸ்டின் தானே கேட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து மெதுவாக சொல்கிறாரு, இங்கே பாரு நம்மளோட விஷயம் யாருக்குமே தெரியாது, நீ பாட்டுக்கு எல்லார்ட்டையும் சொல்லி பிரபலப்படுத்திகிட்டு இருக்காத, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா டக்குன்னு இங்கே அந்த சார் வேறு உள்ளக்க வந்துடுறாரு. உள்ளே வந்தோடனே காவேரினால எந்திரிக்க முடியல, அப்படியே உட்காந்துடுறாங்க. உடனே இங்கே விஜய் எக்ஸலண்ட், செம்மையாக ஆன்சர் பண்ணுறீங்களே, இதுக்கு முன்னாடி எங்கே நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க, ஒரு கொஸ்டினுமே கேட்காம. உடனே இங்கே சூப்பர் சார், இந்த மாதிரி ஒரு ஆளை தான் நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா சார், அந்தளவுக்கு டேலண்ட்டாக இருக்காங்கன்னா, ஆனால் இவங்களை பார்க்கும்போது அப்படி தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற சொல்ல, எங்க ஃபேஸை பார்த்தா நீங்கள் எதுவுமே நினைப்பீங்களா, ஏன் அவங்கள பார்த்தா அப்படி தெரியலையா சார், சார் நீங்கள் வேறு அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளாவே நீங்கள் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டு முடிச்சிட்டிங்க. ஆமாம் சார், செம்ம ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்டாஃப் கண்டிப்பாக உங்கள் ஆஃபீஸ்க்கு தேவை, நான் வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து இவங்களை செலக்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரி எனக்கு எந்த வேலையும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய் எடுக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா எங்கள் காவேரிக்கு மைண்டில் வருது, இந்த மாதிரி இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வீட்டில் இருக்கிற வாடகை இதெல்லாம் நம்ம தான் இது பண்ணணும், குமரன் மாமாட்டையே நம்ம வாங்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நம்ம இந்த வேலையை விட்டோம்னால மறுபடியும் எங்கே போய் நம்ம இதை தேடிட்டு இருக்க முடியும். அப்புறம் அந்த அந்த பொண்ணை வேறு நினச்சி பார்க்குறாங்க, அவள் அதை ஒர்க் பண்ணுற அதே ஆஃபீஸில் வேறு நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா கம்பெனியாகவும் இருக்கும், இதுக்கு மேலே நம்ம வேணான்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்ருக்காங்க. என்ன மேடம் நாளைக்கே நீங்கள் ஜாயின் பண்ணலாம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, உடனே இங்கே காவேரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் ஸ்மைல் பண்ணிவிட்டு அப்படியே இது பண்ணிடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வெளியே வந்துடுறாங்க. இங்கே விஜய் வந்து டக்குன்னு நிறையா பேரை வந்து பார்த்துட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்த உடனே எங்கள் காவேரியை கூப்பிட்டு காவேரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே இங்கே இந்த காவேரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட நின்று பேசிட்டு நிற்கிறாங்க. இப்படி ஓகே சொல்லிட்டாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு. என்னடி சொல்கிற, அந்த பாஸ் உன்னை அப்பயே செலக்ட் பண்ணிட்டாங்களா? அந்த மாதிரி மொபைலில் தான் ஃபோன் பண்ணி தான் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, நீ செலக்ட் ஆகிட்டீங்கன்னு. நீ அட் the டைமே செலக்ட் ஆகிருக்கா எப்படிரி? அப்போ அந்தளவுக்கு நீ ஆன்சர் பண்ணியிருக்கியா? ஆனால் நான் பயங்கரமான ஆளாக தான் இருப்ப போல். நான் கூட இப்படி நீ இது இப்போ செலக்ட் ஆகுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் வேணால் ஓப்பனாக சொல்லவா, உன்னைய பார்த்தா அந்தளவுக்கு படித்த பொண்ணு மாதிரிலாம் தெரியவே இல்லை. நீ வந்து எப்படியும் இதாயிருவ, உனக்கு ஆறுதல் சொல்ல ரெடியாக இருப்போன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உனக்கு ரொம்ப கொழுப்பு தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் விஜய் வந்து காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, இங்கே பார்த்தீங்கன்னா ஏய் அந்த பாஸ் உன் பேரை சொல்லி கூப்பிட்றாருடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இங்கே பக்கத்தில் வந்துடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு வந்து விஜய்கிட்ட அடிக்கடி பேசணும்னு நினச்சிருப்பாங்க போல், ஆனால் பேச முடியாமல் போகுது. பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த ஃப்ரெண்டுக்காரி இடையில ஓடியாந்து, சார் எப்படி இருக்கீங்க, என்னை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, லாஸ்ட் டைம் கூட அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இடையில பேச வர எங்கள் விஜய் வந்து காவேரி உன்கிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஏ என்னடி தனியாக பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்படியே பார்க்க உடனே எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி வந்து தனியாக விஜய்கிட்ட பேசுகிறதுக்காக போக, இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் கேட்குறாரு, எப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே காவேரிகிட்டேருந்து பதிலே இல்லை. இப்போ எதுக்கு இந்த விஷயம்லாம் உங்களுக்கு, முதல்ல நான் இங்கே இன்டர்வியூக்கே வந்திருக்கவே மாட்டேன், நீங்கள் தான் எடுக்க போகிறேன்னு தெரிஞ்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதான் எனக்கு தெரியுமே, சரி கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டுற. இங்கே காவேரி வந்து கையவே கொடுக்கல. கையை கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி கையை பிடிச்சி முறுமுறுன்னு முறுக்குறாரு. விடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, எங்கள் அம்மா வரும்போதே சொல்லுச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழியில் அவர் உன்கிட்ட பேச வருவார், நீ கவனமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் தான் இன்டர்வியூவே எடுக்க போகிறேன்னு மட்டும் தெரிஞ்சிருந்தா என்னை விட்டுருக்கவே செஞ்சுருக்காது. இங்கே பாருங்கள், என்னை ஃபஸ்ட்டு எதுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் எதுக்கு செலக்ட் பண்ணீங்களா, உன் ஃப்ரெண்டு சொல்லலையா, அதை நிற்கிறாளே அவளுக்கு நல்லாவே தெரியும், அந்த ஆஃபீஸ்க்கு நான் மந்த்லி ஒரு 3 டைம்ஸ் அது வந்துட்டு வந்துட்டு போவேன், கண்டிப்பாக உன்னை வந்து பார்க்க முடியலேன்னு சொல்லிட்டு எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. இனிமேல் நான் 3 டைம்ஸ் மட்டுமா வருவேன், ஏதாவது ஒரு சாக்கை வச்சுட்டு டெய்லி ஓடி ஓடி வந்துட மாட்டேனா, அதனால தான் உன்னை செலக்ட் பண்ணேன், நீ கண்டிப்பாக இங்கே இருந்தால் தானே உன்னை அடிக்கடி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் மனசுக்குள்ளே தான் நினைக்கிறாரு. எங்கள் காவேரியை பார்த்துட்டு இருக்க, ஹலோ என்னை எதுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணீங்க, என்னை ஏதாவது காரணம் சொல்லி நீங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன்னை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு எந்த காரணமும் என்கிட்ட தெரியலையே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஆமாம் நீங்கள் இந்த ஆஃபீஸ்க்கு அடிக்கடிலாம் வரமாட்டீங்களே அப்படின்னு சொல்ல, உடனே இல்லை இல்லை இந்த ஆஃபீஸ்க்கு எதுக்கு நான் அடிக்கடி வரப்போகிறேன், என் ஆஃபீஸ்லேயே ஏகப்பட்ட வேலை எனக்கு இருக்குது, இதில் எதுக்கு நான் இந்த ஆஃபீஸ்க்கு வரப்போகிறேன், என் ஃப்ரெண்டு கூப்பிட்டானேன்னு தான் அவனுக்கு ஒரு ஹெல்ப் மாதிரி தான் வந்துட்டு போனேன், ஏன் உன் ஃப்ரெண்டு சொல்லலையா நான் அடிக்கடி இந்த ஆஃபீஸ்க்கு வருவேன்னு அவன் சொன்னாளா, ஓய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டை கூப்பிட உடனே சார் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாடுறாங்க. காவேரி உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு. உடனே காவேரியை எனக்கு முன்னாடியே தெரியாது, ஆனால் இப்படி ஒரு ப்ரில்லியண்ட்டான பொண்ணை நான் கண்டிப்பாக பாராட்டி ஆகணும்ல, அதனால தான் தனியாக கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி இப்படியே பார்க்குறாங்க.
சார் அப்போ நல்லா ப்ரில்லியண்ட்டான பொண்ணு, எல்லாரையுமே நீங்கள் பாராட்டுவீங்களா, அப்போ என்ன அப்படின்னு சொல்ல, உன்னை நான் கண்டிப்பாக பாராட்டுறேன், நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் சார் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இப்போ தான் இவங்க குடியேறியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி உங்களோட வீடு எங்கனிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அந்த பொண்ணு ஆர்வமாக பதிலை சொல்லிடுது. எங்கள் காவேரிட்ட சொல்ல பதிலே வரலை. ஏய் ஏய் சொல்லாத சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. டக்குன்னு ஒப்பிச்சு முடிச்சிடுறாங்க. சார் ஏன் சார் அங்கே வரப்போறீங்களா, நீங்கள் வந்தால் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பார்த்து கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பார்த்து சிரிச்சுட்டே போக, ஏய் எதுக்குடி சொன்ன அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏய் இவரை உனக்கு முன்னாடியே தெரியுமா, இவர் என்ன உன்கிட்ட தனியாக பேசுகிறாரு, எனக்கு என்னமோ இதாக தான் தெரியுது, ஆனால் இவருக்கு இதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுமே, இவர் இந்த மாதிரிலாம் வளைஞ்சு யாருக்கிட்டையுமே பேச மாட்டாருடி, உன்னிட்ட ஏன் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் காவேரி பேசாம அப்படியே முழிச்சிட்டு, ஏய் உண்மையை சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். உடனே எங்கள் ஃப்ரெண்டுக்காரி சொல்கிறா, ஏய் என்ன உனக்கும் அவருக்கும் என்ன இருக்குது, நீ உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, தாலி செயின் வேறு போட்டிருக்க, அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சாமே, இப்போ தான் எனக்கு புரியுது, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரோட ஒய்ஃப் தான் இவரை விட்டுட்டு போயிட்டதா ஒரு தகவல் வந்துச்சு. நான் கூட நினச்சேன் இப்படி ஒருத்தவரை எப்படி ஒருத்தியால் விட முடியுது, சரியான லூஸாக இருப்பா போல், இப்படி ஒருத்தவருக்கு கிடைக்க இவ கொடுத்து தானே வச்சுருக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸே நாங்கள் பேசிக்கிட்டோம். இவர் எங்ககிட்டலாம் ஒரு வார்த்தை பேசிட மாட்டாரான்னு சொல்லிட்டு இவர் வரும்போது நாங்கள் எப்படி பிரதம வாயை பொளந்துட்டு உட்காந்துட்ருப்போம், ஆனால் யார்கிட்டையும் பேசவே மாட்டார். இப்போ ஒன்றை நாள் இன்றைக்கி என்கிட்ட பேசியிருக்காரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி உன்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னு சொல்ல, அதான் சொன்னியே இந்த மாதிரி என்னைய ஏதோ அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காக கூப்பிட்டாரு, ப்ரில்லியண்ட்டாக இருக்கிறேன்னு. ஓ அப்படியா, சரி சரி, அப்போ வீட்டுக்கு வருவாரா, அட்ரஸ் எதுவும் கேட்டார். ஏய் வாயை மூடிட்டு இருக்கியா, நீங்கள் எப்போ உனக்கு ஆஃபீஸ் முடியும், நீ வாரியா நான் முன்னாடி போவா? ஏய் இன்னொரு 1 hour wait பண்ணு, நான் வந்துடுறேன் உன்னுடையே. சரி உன்னை என்றைக்கு ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க? நாளைக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே ஏய் சூப்பர் டி, அப்போ நாளைக்கு நீ என் கூடயும் வருவியா, சரி சரி அப்போ நம்ம ரெண்டு சேர்ந்தே வந்துடலாம் ஒன்றா என்ன அப்படின்னு சொல்ல, உடனே மேடம் இங்கே வந்து வேலையை பாருங்கள், அவங்களோட என்ன பேச்சு அப்படின்னு சவுண்டு கேட்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் வெளியே போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வெளியே வந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா காவேரி வெளியே வர இங்கே விஜய் வந்து போகலை, திரும்ப கார்லேருந்து இறங்கி வராரு. என்ன மேடம் வீட்டில் எதுவும் ட்ராப் பண்ணட்டுமா, அட்ரஸ் அப்படியே ஒப்பிக்கிறாரு. ஒப்பிச்ச உடனே தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதீங்க, அங்கே வந்தீங்கன்னு வைங்களேன் அவ்வளோதான், எங்கள் அம்மா திரும்ப எங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வேறு வீடு பார்க்க வேண்டியதாக இருக்கும், எங்களுக்கு திரும்ப திரும்ப நீங்கள் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, அப்போ நான் அங்கே வரக்கூடாது, இப்போ ஆஃபீஸ்க்கு வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எந்த ஆஃபீஸ்க்கு அப்படின்னு கேட்க, அதான் இனிமேல் நீ இங்கே தானே ஒர்க் பண்ண போகிற, இங்கே அடிக்கடி வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அடிக்கடி இங்கெல்லாம் வந்துட்டு இருந்தீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் ஏன் அடிக்கடி வரக்கூடாது? நான் ஒன்றும் உன்னைய பார்க்க வரலையே, என் ஃப்ரெண்டோட ஆஃபீஸு, நான் கண்டிப்பாக இங்கே வருவேன். நான் வந்து அடிக்கடி வந்துட்டு போவேன், டெய்லி கூட வருவேன். ஏன் இங்கே கூட நான் தங்குனாலும் தங்குவேன், உனக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி இது மட்டும் எங்கள் வீட்டில் தெரிஞ்சிச்சு, இந்த பேசிட்டு போகிறாளே இவருக்கு இப்போயே டவுட் வந்துருச்சு, அவர் யார் உன்கிட்ட இப்படி பேசுகிறாரு, அவர் யார்கிட்டையும் இப்படிலாம் பேசவே மாட்டாருன்னு சொல்லிட்டு கேட்குறான். சொன்னாலா என்னை பற்றி புரிஞ்சுக்க, நான் இப்படிலாம் தேவையில்லாமல் பொண்ணுங்க பின்னாடிலாம் போக மாட்டேன், உன் பின்னாடியே இப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கேன்னா எனக்கு உன்னை எவ்வளோ பிடிக்கும்னு இப்போயாவது புரிஞ்சுக்க சரியா அப்படின்னு சொல்ல, இனிமேல் இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு என்ன ஆக போகுது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே இங்கே விஜய் என்ன இப்படி சொல்லிட்ட, நீ தான் என்னோட எல்லாமே, இப்படி நீயே இப்படி பேசுனேனா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கிளாஸ் அப்படியே கூலிங் கிளாஸை போட்டு காருக்குள்ளே வந்து காரு கண்ணாடி அப்படியே ஏற்றி விட்றாரு. சரி பார்க்கலாம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்கிறாரு. எங்கள் காவேரி செம்ம கடுப்பில் அப்படியே நின்றுட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு வெளியே வந்துடுறா. ஏய் என்னடி இவர் என்ன போகலையா, உன்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் இதில் ஏதோ எனக்கு இதாக தெரியுது, ஏய் வாயை மூடிட்டு வாரியா இல்லையா, அவர் ஏதோ ஒரு வேலையாக நின்னாராம், அதனால என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். ஏய் என்ன பேசிகிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ முதல்ல வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு இழுத்துட்டு போக எங்கள் விஜய் வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு.